நானே இதை ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் இந்த வாட்டி தென்காசிக்கு ஒரு வேலை விஷயமா போகும்போது பார்த்தேன், கேள்விப்பட்டேன். கூட வந்த ரிலேட்டிவ் அவங்க தான் இதை பற்றி சொன்னாங்க, வாங்கியும் கொடுத்தாங்க. அங்கேயும் சாப்பிட்டோம். அப்புறம் வாங்கிட்டும் வந்தேன். வரும்போது அந்த தென்னை மரத்தில் இருக்கிற குருத்து அப்படின்றாங்க இதை. அந்த மட்டை அந்த தென்னை மரத்துலேருந்து இப்படி வெளியில் வருதுல்ல, அந்த மட்டையோடி மட்டை ஃபுல்லாக உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த மட்டை வந்து உள்ளே தென்னை மரத்துக்குள்ளே இருந்து அப்படி வெளியில் எவால்வ் ஆகி வர்ற இடம் அந்த இடம் அப்படிங்கிறாங்க. ஒரு மரத்தை வெட்டும்போது தான் இந்த குருத்து எடுக்க முடியுமா, அந்த தென்னை மரத்தோடி நுனியில் இன் டெப்த்துக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறாங்க. இல்லை மேபி அந்த மட்டையோடி தென்னை மரத்தில் அது ஜாயிண்ட் ஆகிற அந்த பகுதியில் இருக்குங்காங்க. போகிற வழியெல்லாம் இதை வந்து கொஞ்சம் நீளமாக ஒரு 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 அரை அடி அந்த அளவுக்கு இதை வச்சுருக்காங்க பீசஸாக. ஒரு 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 3 இன்ச்சஸ் டயாவில் வச்சுருக்காங்க, 6 இன்ச்சஸ் நீளத்தில் வச்சுருக்காங்க. நம்ம கேட்ட உடனே அதில் வந்து அந்த டயா 3 இன்ச்சஸ் டயாவில் இல்லை 4 இன்ச்சஸ் டயாவில் இருக்கிறது அப்படி ஸ்லைஸ் மாதிரி பண்ணி தராங்க. இது வந்து அந்த பீஸை அப்படியே எடுத்து நம்ம சாப்பிட வேண்டியது தான். ஒரு மாதிரி இது எப்படி சொல்கிறதுனா, ஆப்பிள் நறுக்கி நம்ம சாப்பிட்டா அந்த ஸ்லைஸ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்குது. மேபி நிறைய ஹெல்த்து தான் சொல்கிறாங்க யானை. அதனால தான் இதில் வந்து நிறைய அந்த மட்டை பச்சை மட்டையை வந்து அந்த தென்னை மரத்து இதிலேருந்து எடுத்து அதை சாப்பிடுது அப்படிங்கிறாங்க. பனை மரத்தில் அந்த மாதிரி குருத்து இருக்குமா எனக்கு இன்னும் அதை பற்றி ஐடியா இல்லை. இப்போ அந்த ஃபேக்ட்ரி ரிலேட்டிவ் கூட நிறைய போகிறனால அவங்க இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய அன்னைக்கு கூட நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. நம்ம எல்லோரும் இப்போ அரிசி வருது, எல்லோரும் சாப்பிட்றோம். பட் அந்த நெல்லை என்ன ப்ராசஸ் பண்ணிவிட்டு அந்த அரிசி வருதுன்னு எனக்கு முன்னாடி கொஞ்சம் தெரியும். அப்புறம் இப்போ இடையில எல்லாம் கம்ப்ளீட்டாக மறந்து போச்சு. நேற்றுக்கெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை இன்னொரு முறை ரிப்பீட் பண்ணி அவங்களுக்கு சொல்ல சொல்லி அதை ஃபுல்லாக ஆடியோவாக ரெக்கார்ட் பண்ணி தான் அந்த அந்த நெல்லை வந்து ஒரு பெரிய இதில் அவங்க வேக வச்சு அதை எப்படி அரிசி ஆக்கிற ப்ராசஸ் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக எடுத்து நான் அதை போடுறேன். நிறைய இந்த மாதிரி அங்கே போகும்போது எல்லாமே அந்த அவங்க ஏற்கனவே அந்த செக்கு எண்ணெய் தான் எடுத்து அவங்க இது பண்ணுறாங்க. கடல் எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம். அது போக இந்த நிறைய சீரகம் அந்த மாதிரி விஷயங்கள், கேஷ்யூ நட்ஸு சமாச்சாரங்கள், இது எல்லாமே எங்கேருந்து எப்படி வருது, அதை வந்து என்ன ப்ராசஸ் பண்ணுறாங்க, அதை அப்புறம் எப்படி டெலிவரிக்கு எப்படி போகுது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இது பண்ணோம். இப்போ ஜென்ரலாக ரொம்ப நாள் ஆச்சு அந்த பக்கம் போயிட்டுன்னா போகிற வழியில் அப்படி போயிட்டு பார்த்துட்டு பழைய குற்றாலம் வழியாக போயிட்டு குற்றாலத்தில் ஒரு ஃப்ரெண்டை பார்த்துட்டு அப்புறம் ஃபைவ் ஃபால்ஸ் போயிட்டு செங்கோட்டை போயிட்டு அப்படியே ஒரு ட்ரிப் அடிச்சுட்டு வந்தோம். நிறைய பில்டிங்ஸு புதுசாக வந்திருக்குது, நல்லா இருந்தது. நான் போயிட்டு வந்த அந்த ட்ரிப்பில் உள்ள நான் பில்டிங்ஸ் எதுவும் பெருசாக வீடியோ எடுக்கல, அவங்க கூட வந்துருந்தவங்க எடுத்திருந்தாங்க. அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். நான் அது ஏற்கனவே போனது ஃபைவ் ஃபால்ஸ் பக்கத்தில் ஒரு ரிசார்ட் உண்டு, அதுவும் உள்ளே போய் எல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு வந்தோம். மிச்சப்படி அந்த போனது வந்ததில் அந்த கார் ட்ராவலில் இருந்த அந்த ரோடு அந்த பகுதியெலாம் நிறைய நான் வீடியோ எடுத்திருக்கேன். அதெல்லாம் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன்.